என் அன்பான குமரி மாந்திரிக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் நினைத்த நபரை நம்ம வரவழைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். பழைய ஏட்டு முறை, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம், முன்னோர்கள் வந்து பயன்படுத்தின முறை. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்களும் எதற்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் பார்ப்போம். இப்போ வந்து ஏதாவது ஒரு எதிரி பிரச்சனை, எதிரிக்கு வந்து ரெண்டு வாரம் சண்டை போட்டாங்க, ஒரு ரெண்டு நபர் சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு நபருக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னா அந்த நபர்கிட்ட போய் பேச முடியாது. பேசினாலும் அது வந்து செல்லுபடி ஆகாது. இல்லை அவர் ஏதோ ஒரு கோவத்தில் இருப்பார், ஈகோவில் இருப்பார். அப்போ அவரை எப்படியாவது நம்ம பக்கம் வர வைக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை பண்ணப்போ தான் அவர் ஆட்டோமேட்டிக்காக வருவார். என்ன காரியத்துக்காண்டி நம்ம வர வைக்கமோ அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் கணவனையோ இல்லை மனைவியோ வர வச்சு எனக்கு இந்த காரியம் நடக்கணும்னா அந்த காரியத்தை நடத்திக்கலாம். அதே மாதிரி காதலன் காதலி இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் பண்ணிக்கலாம். எந்த நபராக இருந்தாலும் சரிதான், எந்த நபராக இருந்தாலும் அந்த நபரால் உங்களுக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும், இல்லை அந்த நபரை நான் வந்து இங்கே கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதை வச்சு பயன்படுத்திக்கலாம். எங்கே இருந்தாலும் சரிதான், அந்த நபரை நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்து நம்ம பக்கத்தில் இருத்தணும் அப்படின்னா நமக்கான செயல்பாடு படு பண்ண வைக்கணும்னா இந்த விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வச்சு இன்னும் நிறைய விஷயங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு என்ன இதை கேட்கும்போதே ஒரு எண்ணம் உருவாகும், நம்ம இந்த செயலை எப்படி பண்ணோம்னா அந்த நபர் வந்து தேடி வருவாங்க, இந்த நபருக்கு இந்த விஷயத்தை நம்ம பண்ணலாம், அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருக்கோம். சரி, ஓகே, இந்த பூஜையை நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். நான் ஒரு டிஸ்பிளேல ஒரு எந்திரம் காணிச்சிருப்பேன். எந்திரத்தில் ஒரு உருவம். இந்த உருவம் வந்து நம்ம வந்து ஈயத்தகடு, காரியத்தகடும்பாங்க. இந்த தகட்டில் வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, எழுத போகிறீங்க. இது வந்து எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, தாயத்தில் அடைக்கக்கூடிய தகடாக பார்த்து வாங்கிடணும். அதில் வந்து இந்த எந்திரத்தை வரைய வேண்டும். நான் டிஸ்பிளேல காணிச்சிருக்கேன்ல, இது வந்து ஒரு உருவம். இதில் வந்து ஆணால் ஒரு காரியம் நடக்கணும்னா ஆண் உருவம் வரைங்க, பெண்ணால் ஒரு காரியம் நடக்கணும்னா பெண் உருவம் வரைங்க. அதை வரைஞ்சி என்ன காரியம் நடக்கணுமோ அந்த காரியத்தை அதில் எழுதுங்க. உங்களுக்கு அவங்கள வச்சு என்ன காரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த காரியத்தை எழுதுங்க. அவள் இங்கே வரணும், இல்லை அந்த நபரால் எனக்கு ஒரு விஷயம் முடியணும் அப்படின்னா அந்த விஷயத்தை பண்ணுங்க. அதுக்கு கீழே வந்து இன்னார் மகள் இன்னார், இன்னார் மகன் இன்னார் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் என்ன செய்யணுங்க, எழுதிடுங்க. எழுதிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ஆயிரத்தெட்டு உரு போடணும். சரியா? நான் மந்திரம் சொல்கிறேன் பார்த்துடுங்க. ஓம் ஐயும் கிளியும் ஸ்ரீயும் கந்தர்வாய இன்னார் மகன், இன்னார் மகன்னா இப்போ ஏதாவது ஒரு பேர் இருக்கும்ல, அந்த இடத்துல இன்னார் மகன் இன்னார் மம வசம் குரு குரு சுவாகா. மந்திரம் திரும்ப சொல்கிறேன், பார்த்துடுங்க. ஓம் ஐயும் கிளியும் ஸ்ரீயும் கந்தர்வாய இன்னார் மகன் இன்னார், அந்த இடத்துல பேர் போட்டுடணும். பேர் போட்டுக்கிட்டு மம வசம் குரு குரு சுவாகா இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு போடுங்க அந்த எந்திரத்துக்கு. போட்டுக்கிட்டு அந்த எந்திரத்தை என்ன செய்யணும்னா, ஒரு எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஹோலை போட்டு அதுக்குள்ளே அந்த எந்திரத்தை வச்சு மூடிக்கிட்டு மேலே என்ன செய்யுங்கன்னா ஒரு அஞ்சு குண்டூசி எடுத்து ஒவ்வொரு பக்கமும் அப்படி என்ன செய்யுங்க, குத்தி வைங்க. சுற்றி குத்திக்கிட்டு ஏதாவது ஒரு இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொண்டு புதைச்சி போட்டுருங்க. புதைச்சுன்னா மண்ணை தோண்டி புதைச்சிருங்க. இதுக்கு பெரிய அளவில் நீங்கள் பூஜை நீட்டு பெருசாக ஒன்றும் போடணும்னா ஒரு விளக்கு மட்டும் கொளுத்தி வச்சுக்கிட்டு இந்த செயலை நீங்கள் பண்ணினா போதும். சரியா? இதுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா அமாவாசை, அமாவாசை அன்னைக்கு காலையில் நீங்கள் என்ன செய்யணும், அதிகாலையில் எழும்பி நல்லா ஒரு குளிச்சுக்கிட்டு, குளிக்கிறது வந்து புனித ஸ்தலங்களில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கல் உப்பு போட்டு வீட்டில் குளிங்க. கல் உப்பு ஒரு பக்கெட்டில் போட்டு கரைச்சி கல் உப்பில் குளிங்க. குளிச்சுக்கிட்டு இந்த செயலை பண்ணுங்கள். நைட்டு செய்யணும். இந்த செயல் வந்து நைட்டு செய்யணும். அன்னைக்கு முழுதும் கொஞ்சம் என்ன செய்யுங்க, விரதமாக இருங்க. சரிங்களா? அந்த நீங்கள் பகல் பொழுது நீங்கள் இருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணிக்கிட்டே இருங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அந்த மந்திரத்தை பகலில் ஃபுல்லாக உச்சாடனம் பண்ணுங்கள். நைட்டு எந்திரம் எழுதுங்க. எந்திரத்தை வந்து சரியான முறையில் உள்ள வச்சு அன்னைக்கு நைட்டே இரவோடு இரவாக எங்கேயாவது கொண்டு என்ன செய்யணும், புதைச்சி விடணும். புதைத்து விட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு மேக்சிமம் வந்து ஒரு ஒன்பது நாளில் என்ன செய்வாங்க, அந்த நபர் உங்கள் கூடலே உங்கள் காரியத்துக்காகவே வந்துடுவாங்க. உங்களை தேடியே வந்துடுவாங்க. நீங்கள் எங்கேயும் தேடி போகணுன்னு அவசியம் கிடையாது. அந்த நபரை உங்களை தேடி அந்த நபர் வந்துடுவாங்க. சரியா? இதெல்லாம் ரொம்ப அற்புதமான முறை, பழைய காலத்து முறைகள் இதெல்லாம். நிறைய விஷயங்களுக்கு நாங்கள் இதை பயன்படுத்தியிருக்கோம். சரியா? நண்பர்கள் பயன்படுத்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சரியா? வேறு எதுவும் சந்தேகம் இருந்துன்னா இல்லை கமெண்டில் தெரிவிங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான விஷயத்தை சொல்கிறேன். இதை தள்ளி நம்ம வந்து வீடியோ கிளாஸ், மாந்திரிக பயிற்சி கிளாஸ் வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். எந்தெந்த நபர்கள் தேவையோ அந்தந்த நபர் அதில் வந்து ஜாயின் பட்டனில் அமௌண்ட் கட்டி நீங்கள் என்ன செய்யிடுங்க, ஜாயின்ட் ஆகிடுங்க. மாந்திரிக பயிற்சி ஃபஸ்ட்டு பேக் வந்து உங்களுக்கு பத்து வீடியோ வரும். எல்லாமே ஸ்டார்டிங் பேசிக் ஸ்டார்டிங் ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு ம ஒரு மாந்திரிகருக்கு என்னென்ன வேணும், அதனுடைய கல்வியினுடைய ரகசியங்கள் என்ன, சூட்சமங்கள் என்ன, ஒரு எழுத்தினுடைய விளக்கங்கள் என்ன, எல்லா விஷயமும் நம்ம வந்து ஆரம்ப கட்டத்தில் இருந்து பேசிக் லெவலில் இருந்தே நம்ம சொல்லிக் கொடுப்போம். மொத ஆரம்ப நிலை அதிலேருந்தே சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஜாயின் பண்ணவங்க ஜாயின் பண்ணிவிடுங்க. மிக்க நன்றி நண்பர்களே.